Aravind Talks நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். என் இனிய தமிழ் மக்களாகிய உங்களுக்கு இனிய தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த பொங்கல் பொங்குற மாதிரி உங்களோட வாழ்க்கையில இன்பங்களும் பொங்கி வழிய நான் மனமாற வாழ்த்துறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுடைய வாழ்க்கையில எல்லா விதமான செல்வமும் மகிழ்ச்சியும் கொடுக்கணும்னு நான் வந்து மனசார வேண்டிக்கிறேன். சரி, விஷஸ்லாம் நல்லா தான் இருக்கு. ரெண்டு நாளா எங்க ராசா போன, இந்த நேரம் பார்த்து வீடியோ போடாம இருக்கிறியே அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. ஏன் போடலை அப்படின்னா பொங்கல். ஸோ பொங்கல் அப்படின்னும் போது கொஞ்சம் செலிப்ரேஷன்ஸ் இருந்துச்சு. வீட்டில் கிடையாது, நம்ம ஒரு ஏரியா முழுக்க செலிப்ரேட் பண்ணோம். ஸோ அதை நான் தான் முன்னெடுத்து பண்ணுறேன் அப்படிங்கிறதுனால என்னால் வீடியோஸ் போட முடியல. நாளைக்கும், அதாவது இன்னைக்கும் என்னால் சரியாக வீடியோஸ் போட முடியாது. ரெண்டு நாள் செலிப்ரேஷன் வந்து போயிட்டுருக்கு, நம்ம ஏரியாவில் வந்து போயிட்டுருக்கு. அதனால் பொங்கல் முடிஞ்சதுமே சிறப்பாக இருக்கக்கூடிய நாட்களில் நம்மளுடைய பணியை சிறப்பாக செய்வோம். இன்னைக்கு நடந்த விஷயங்களை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். எனக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்பப்போ நான் வந்து வீடியோஸ் போடுறேன், சரிங்களா? மன்னிச்சிருங்கள். இன்னைக்கான எபிசோடில் அதே மாதிரி வீட்டுக்குள்ளே, வெளியில் வந்து தமிழ்நாட்டு முழுக்க, உலகம் முழுக்க உலகம் முழுக்க வந்து தமிழ் மக்களால் கொண்டாடப்படக்கூடிய ஒரு ஃபெஸ்டிவல் எதுன்னு கேட்டிங்கன்னா அது பொங்கல் மட்டும்தான். ஏன்னா இது முழுக்க முழுக்க நம்மளுடைய இனத்தை சார்ந்த ஒரு திருவிழா. இப்போ தீபாவளிக்கும் நமக்கும் சம்பந்தம் கிடையாது, இருந்தாலும் நம்ம தீபாவளியை நம்ம கொண்டாடுறோம். ஆனால் பொங்கல் அப்படிங்கிறது அப்படி கிடையாது. நம்மளுடைய மரபுல ஊறி போன ஒரு விஷயம். விவசாயம் அப்படிங்கிறது நம்மளுடைய பாரம்பரியத்தில் மிக பழமையான ஒரு தொழில். அது வந்து தொழிலை தாண்டி அது ஒரு கலாச்சாரம். விவசாயம் என்பது நம்மளுடைய ஒரு மிகச்சிறந்த கலாச்சாரம், பண்பாடு. இதுல இருந்து தான் நம்மளுடைய வரலாறே ஸ்டார்ட் ஆகும். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி தமிழ் குடி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ எல்லா குடிகளுக்கும், குடி அப்படிங்கிறது இனம், சரிங்களா? எல்லா இனத்துக்கும் மூத்த இனம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா தமிழ். தமிழ் லாங்குவேஜ் தான் நம்மளுடைய மொழி மட்டும்தான் இருக்கிறதுலேயே பழமையான மொழி, மூத்த மொழி. எல்லா விதமான மொழிகளுக்கும் தாய்மொழி எதுன்னு கேட்டிங்கன்னா தமிழ் தான். எல்லா மொழிகளும் பிறந்தது தமிழில் இருந்து தான். ஸோ நிறைய இருக்குங்க, நிறைய நம்மளுடைய சிறப்புகள் வந்து நிறைய இருக்கு. நம்ம அதெல்லாம் நேரம் கிடைக்கும் போது வேற வேற தளங்களை நம்ம பேசுவோம், சரிங்களா? இப்ப நம்ம எப்படி வந்து நாட்டில் பொங்கல் கொண்டாடிக்கிட்டு இருக்கோமோ அதே மாதிரி தான் வீட்டுக்குள்ளேயும் பொங்கல் அப்படிங்கிறது கொண்டாடப்பட்டிருக்கு. இன்னைக்கு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள பொங்கல் செலிப்ரேஷன் அப்படிங்கிறது ரொம்ப வேற லெவலில் தாறுமாறாக வந்து இன்னைக்கு போய்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்குன்னு பார்த்து ரெண்டு பட ப்ரொமோஷன்ஸ் வந்து இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நடக்குது. நான் ஃபுல் எபிசோட் பார்க்கல, ஒன் ஹவர் எபிசோட் தான் பார்த்தேன். ஸோ ஒன் ஹவர் எபிசோட பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம், சரிங்களா? முதல்ல ராஜு அவர்கள் வராங்க. ராஜு யாரு? சீசன் ஃபைவ்னுடைய டைட்டில் வின்னர். ஸோ ராஜு அவர்கள் தான் வந்து இன்னைக்கு காலையில முதல் என்ட்ரியா அந்த வீட்டுக்குள்ள வராப்புல. அதுக்கு முன்னாடி இந்த பொங்கலுக்கான அந்த ஏற்பாடுகள் எல்லாமே நடந்துருச்சு. ராஜு வந்த பிறகுதான் பொங்கலும் விற்கிறாங்க. எதுக்கு வராரு? ஆப்வியஸா ராஜு அவர்கள் ஒரு படம் நடிச்சிருக்கிறாங்க, பன் பட்டர் ஜாக் அப்படிங்கிற படம். அந்த படத்துக்கான ப்ரொமோஷனுக்கு தான் வந்திருக்கிறாங்க. ஸோ விஜய் டிவி சார்ந்த ஆட்கள் எப்பயுமே படம் நடிக்கிறாங்க அப்படின்னா அது வந்து பிக் பாஸ் ஷோலையோ அந்த ஷோ நடக்கும்போது அந்த படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா ஆப்வியஸா அதுல ப்ரொமோஷன் அப்படிங்கிறது நடக்கும். அப்படி பல பேருடைய படங்கள் வந்து ப்ரொமோட் செய்யப்பட்டிருக்கு. நம்ம ஹரிஷ் கல்யாண், கவின், ஏகப்பட்ட பேர். இப்போ அந்த ஒரு வரிசையில் ராஜு அவர்கள் இணைந்திருக்கிறாரு. சீசன் ஃபைவ்ல வந்து அவர் டைட்டில் வின் பண்ணாரு. ஆனால் அதுக்கப்புறமா மூணு வருஷம் கழிச்சு தான் அவருக்கு ஹீரோவா நடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இப்போ இந்த பிக் பாஸ்ல வெற்றி பெற்றவர்களோ இல்லை பிக் பாஸ்ல கலந்துகிட்டவர்களோ வெளியில வந்து என்ன பண்றாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி பலருக்கும் இருக்கு. சில பேர் பண்றாங்க, பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சில பேருக்கு அந்த வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப ஏர்லியா கிடைக்குது. சில பேருக்கு அந்த வாய்ப்பு வந்து ரொம்ப லேட்டா கிடைக்குது. அப்படித்தான் ராஜு அவர்களுக்கு கிடைச்சிருக்கு. சில பேருக்கு வாய்ப்பே கிடைக்காம இருக்கு இன்னும். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீட்டுக்குள்ள அவங்க செய்த ஏதோ ஒரு வினையின் காரணமாக தான் அது வெளியில கிடைக்காம இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு நம்ம அசீம்லாம் எடுத்துக்கோங்களேன், எங்க இருக்கிறாருன்னு யாருக்காச்சும் தெரியுமா? தெரியல. அந்த மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு. ஸோ முதல்ல ராஜு அவர்கள் வராங்க. அவர் வந்து தான் பொங்கல் வைக்கிறாங்க. ரெண்டு டீமா பிரிஞ்சு வந்து பொங்கல் வைக்கிறாங்க. வச்சுட்டு அதுல எந்த பொங்கல் சிறந்த பொங்கல் அப்படின்றத அவர் சூஸ் பண்றாரு. அவர் ரெண்டு பொங்கலுமே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நியூட்ரலா வந்து போயிட்டார். ராஜு அவர்கள் வந்துட்டு போன பிறகு இன்னொரு டீம் வீட்டுக்குள்ள வருது. யார் அந்த டீம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாஸ்லியா மற்றும் ஹரிபாஸ்கர். ஹரிபாஸ்கர் வந்து யூடியூப் பார்க்குற பலருக்கும் தெரிஞ்சிருக்கும். முதன் முதல்ல யூடியூப் ஹிஸ்டரியிலே வந்து யூடியூப் தமிழ்ல சொல்றேன், முதன் முதல்ல வந்து இந்த மோனோ ஆக்டிங் அப்படிங்கிறத அவர் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணார். ஸோ பல கேரக்டர்ஸை ஒரே ஆள் வந்து பண்ணக்கூடிய ஒரு விஷயத்த அவர் தான் பண்ணார். ரொம்ப நல்லா இருக்கும் அவரோட வீடியோஸ் வந்து நான் நிறைய பார்த்துருக்கேன். இப்போ அதை தாண்டி யூடியூப் யூடியூப்குள்ள வந்து அதன் மூலமாக ஒரு வளர்ச்சி அடைஞ்சு அதை தாண்டி இப்போ படம் வரைக்கும் போயிருக்கிறாரு. பார்க்கறதுக்கு சந்தோஷமா இருக்கு. கூட இன்னொருத்தவங்க வந்தாங்க. அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா லாஸ்லி அவர்கள். லாஸ்லி அவர்களை தெரியாத ஆட்கள் நிச்சயமா யாருமே இருக்க முடியாது. இந்த பிக் பாஸ் தமிழ் வரலாற்றிலேயே ரொம்ப என்டர்டைனிங்கான சீசன் எதுன்னு கேட்டீங்கன்னா எல்லாரும் சொல்லக்கூடியது ஒண்ணே ஒன்று, சீசன் த்ரீ. ஸோ அந்த சீசன் த்ரீல கலந்துக்கிட்டவங்க தான் லாஸ்லியா. ஒரு ஸ்ரீலங்கா பெண், ஸ்ரீலங்காவில் வாழக்கூடிய தமிழ் பெண், ஒரு அந்த இடத்துல பிறந்து செய்தி வாசிப்பாளராக இருக்கிறாங்க. இப்போ நம்ம ஜனனி மாதிரி, ஜனனி வந்து நியூஸ் ரீடர் கிடையாது, அவங்க வந்து விஜேவாக இருந்தாங்க. ஐபிசி தமிழ் ஸ்ரீலங்கன் சேனல்ல விஜேவா இருந்தவங்க தான் ஜனனி அவர்கள். சீசன் சிக்ஸ் உடைய ஜனனி சொல்றேன். ஸோ அதே மாதிரி லாஸ்லியா அவங்க வந்து ஒரு நியூஸ் ரிப்போர்ட்டராக இருந்து அதன் மூலமா ஒரு வாய்ப்பு வந்து பிக் பாஸ் ஷோல ஒரு வாய்ப்பு கிடைச்சி அதுக்கப்புறமா அவங்க வந்து தமிழ் இண்டஸ்ட்ரியில இன்ட்ரடியூஸ் ஆகுறாங்க. நிறைய படங்கள் பண்ணியிருக்காங்க. இது எனக்கு தெரிஞ்ச அவங்களோட ரெண்டாவது படமோ மூணாவது படமான்னு தெரியல. இதுல ஒரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரயான் அவர்களும் அதுல செகண்ட் ஹீரோவா நடிச்சிருக்கிறாரு. இது வரைக்கும் அது தெரில, இது வரைக்கும் ரயான் வந்து அதை சொல்லலை, இல்லை சொல்லியிருக்கிறாரா அப்படின்றது எனக்கு தெரியல, நான் பார்க்கல. ஸோ ரயான் அவர்களும் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. அந்த படத்துக்கான ஒரு ப்ரொமோஷனும் இன்னைக்கு நடக்குது. லாஸ்லியாவும் பிக் பாஸ்ல இருந்துட்டு போனவங்க தானே, ஸோ நடக்குது. அந்த படத்துடைய பேர் வந்து மிஸ்டர் ஹவுஸ் கீப்பிங் நினைக்கிறேன், எனக்கு சரியா தெரில. ஸோ அது ஒன்று, அது ஒரு பக்கம். இந்த ரெண்டு பட ப்ரொமோஷனுக்கு அப்புறமா என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணப்பெட்டி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இன்ட்ரடியூஸ் பண்றாரு பிக் பாஸ். இது வரைக்கும் நடந்த சீசன்ல பணப்பெட்டி அப்படிங்கிறது ஃபினாலே வீக்குக்கு முந்தின வாரமே வைக்கப்படும். வெளியில வச்சிருவாங்க, கொஞ்சம் கொஞ்சமா அந்த பணம் வந்து இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கும். அந்த பணப்பெட்டி யார் எடுக்கிறாங்களோ அவங்க வெளியில போயிடுவாங்க. இப்படிதான் இருந்துச்சு கான்செப்ட். இந்த சீசன்ல பணப்பெட்டி எப்படா வைப்பீங்க, இருக்குதா இல்லையா அப்படிங்கிற கேள்வி நமக்கே வந்துருச்சு. ஏன்னா போன வாரம் முழுக்க இந்த பணப்பெட்டி பத்தின எந்த விதமான குழுவும் கொடுக்கல பிக் பாஸ். ஒருவேளை இந்த சீசன்ல பணப்பெட்டி இல்லை போல அப்படின்லாம் வந்து நம்ம நினைச்சோம். ஆனா அப்படி இல்லை, ஒரு மிகப்பெரிய ட்விஸ்டோட பணப்பெட்டியை வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு நடந்ததுலேயே சுவாரஸ்யமான விஷயம் ஒன்று இது. இன்னொன்று அன்ஷிதாவுடைய என்ட்ரி, அதை வந்து நம்ம பின்னாடி பார்ப்போம். பணப்பெட்டியில என்ன ட்விஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலா இந்த பணப்பெட்டி அப்படிங்கிறது மெயின் டோருக்கு வெளியில ஒரு டாஸ்கா வச்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு சுற்றுலையும் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு டிஸ்டன்ஸ்ல அந்த பணப்பெட்டி அப்படிங்கிறது வைக்கப்படும். அந்த பணப்பெட்டியை எடுத்துட்டு திருப்பி அவங்க என்ன பண்ணணும், வெளியில, அதாவது மெயின் டோர்ல இருந்து ஓடி போய் அந்த பணப்பெட்டி எடுக்கணும். அந்த ஆறு பேர் தான் விளையாட போறாங்க. இந்த ஆறு பேருக்கான ஒரு கேம் தான். எடுத்துட்டு மறுபடியும் உள்ள வரணும். பிக் பாஸ் வரலாற்றிலே முதல் முறையா, பிக் பாஸ் தமிழ் வரலாற்றிலே முதல் முறையா பணப்பெட்டி எடுக்கிறவங்க மறுபடியும் கேம்குள்ள இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொண்டு வந்திருக்காங்க. எப்படி? குறிப்பிட்ட நேரத்துல அவங்க கொடுத்த அந்த குறிப்பிட்ட நேரத்துல அந்த பணப்பெட்டி எடுத்துட்டு ரிட்டர்ன் வந்துட்டாங்க அப்படின்னா அவங்க அந்த கேம்ல இருக்கிறாங்க. ஒருவேளை அவங்களால வர முடியல அப்படின்னா அவங்க அந்த கேம்ல இருந்து அவுட். சரி, இந்த பணப்பெட்டிகளுடைய காசு இருக்கு இல்லையா, அதுலயுமே ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடிலாம் வந்து பணப்பெட்டியில இருந்து ஒரு அமௌண்ட் ஒருத்தவங்க எடுத்துட்டு போயிடுவாங்க, அந்த காசு வேற, வின்னிங் பிரைஸ் அப்படிங்கிறது வேறையா இருந்துச்சு. இந்த முறை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த பணப்பெட்டியில வைக்கப்படக்கூடிய இந்த காசை யார்கிட்ட இருந்து எடுக்க போறாங்க, வின்னருடைய பிரைஸ் மணில இருந்து எடுக்க போறாங்க. ஸோ ஒவ்வொரு ரவுண்டுக்கும் ஐம்பதாயிரம், ஒரு லட்சம், ரெண்டு லட்சம் அப்படின்னு ஏறிக்கிட்டே இருக்கு. முதல் ரவுண்டு என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐம்பதாயிரத்துக்கான ஒரு போட்டி. ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ் அப்படிங்கிறது டைம் கொடுக்கப்படுது. முப்பது மீட்டர் டிஸ்டன்ஸ்ல, மெயின் டோர்ல இருந்து முப்பது மீட்டர் டிஸ்டன்ஸ்ல அந்த பணப்பெட்டி அப்படிங்கிறது வைக்கப்பட்டிருக்கு. யார் முன் வந்து நீங்க வந்து நான் போறேன்னு கை தூக்குறீங்களோ அவங்களுக்கு தான் ப்ரையாரிட்டி. முதல் சுற்றுல முத்துக்குமரன் அவர்கள் வந்து கை தூக்குறார். ரயன் முத்துக்குமரன் ரெண்டு பேருமே போறாங்க. முத்துக்குமரன் தான் முதல்ல போய் கை தூக்குறாரு. முத்துக்குமரனுக்கு அந்த வாய்ப்பு அப்படிங்கிறது கொடுக்கப்படுது. குறிப்பிட்ட நேரத்தில் முத்துக்குமரன் ஓடி போய் அந்த பணப்பெட்டி எடுத்துட்டு வந்துடுறாரு. ஆனா வந்துட்டு கொஞ்சம் ஓவரா ரியாக்ட் பண்ண மாதிரி எனக்கு இருந்துச்சு. அந்த தேர்ட்டி மீட்டர்ஸ் அப்படிங்கிறது ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ்ல நம்மளால வரக்கூடிய ஒரு டிஸ்டன்ஸ் தான். அவர் ஈஸியாகவே வந்துட்டார், டுவெல் செகண்ட்ஸ்லேயே வந்துட்டார். ஈஸியாகவே வந்த முத்துக்குமரன் வந்த போது ஒரு ஒரு பில்டப் ஒன்று கொடுக்குறாரு. அது வந்து என்னால் பார்க்க முடியல. எப்படி தீபக்குடைய எவிக்ஷன்ல ஒரு விதமான ஒரு பில்டப்பை, ஒரு நடிப்பை கொடுத்தாரோ அந்த மாதிரி அசராம, அதுவும் வார்த்தைக்கு வார்த்தை தீபக்கண்ணே தீபக்கண்ணே தீபக்கண்ணே, எதுக்காக இந்த தீபக்கண்ணே வருதுன்னு எனக்கு தெரியல. ஃபர்ஸ்ட் ரவுண்ட் முத்துக்குமரன் ஐம்பதாயிரம் ரூபாய் ஜெயிக்கிறார். அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் எங்க இருந்து எடுக்கிறாங்க? வின்னிங் பிரைஸ் அமௌண்ட்ல இருந்து எடுக்கிறாங்க. ஸோ அதை வந்து எல்சிடி ஸ்க்ரீன்ல, எல்இடி ஸ்க்ரீன்ல வந்து பிக் பாஸ் வந்து டிஸ்பிளே பண்றாரு. வின்னிங் பிரைஸ் மணி அப்படின்னு சொல்லிட்டு forty nine lakhs fifty thousand அப்படிங்கிறது இருக்குது. இதுல வந்து டேக்ஸ் பிடிச்சிட்டு தான் கொடுப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பதினாறு லட்சம் டேக்ஸ் போயிடும். மீதி காசு தான் வந்து கண்டஸ்டன்ட்டுக்கு போகும், சரிங்களா? அது வேற கதை. சரி, இது ஒரு பக்கம் இருக்குதா? முதல் ரவுண்ட் முடியுது. முதல் ரவுண்டுக்கு அப்புறமா செகண்ட் ரவுண்ட் வந்து ரயன் போய் ஜெயிச்சுட்டு வந்ததாக சொல்றாங்க. ஆனால் ஒன் ஹவர் எபிசோட்ல அதை காட்டலை, நான் பார்க்கல. பார்த்த பிறகு அதில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம பேசுவோம். இதுக்கு நடுவில் ஒரு விஷயம் நடக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாக்லின் அவர்கள் வந்து வருத்தப்பட்டு ஒரு விஷயத்த ஆனந்தி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன சொல்றாங்க? என்னை நம்பி ஒரு மக்கள் ஒரு கூட்டம் வந்து ஓட்டு பண்றாங்க, எனக்காக வாக்கு செலுத்தக்கூடிய ஒரு மக்கள் இருக்காங்க, அவங்களுக்காக நான் வந்து எதனா ஒன்று பண்ணணும்னு எனக்கு ஆசையா இருக்கு. இந்த பணப்பெட்டியை நான் போய் எடுத்துட்டு வரணும் அப்படின்றது எனக்கு ஆசையா இருக்கு. அவங்களுக்காக எனக்கு வாக்களிக்கிற மக்களை நான் என்டர்டெயின் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக விளையாடணும்னு எனக்கு ஆசையா இருக்கு. ஆனா என்னால் வேகமா ஓட முடியாது. இப்போ இவங்களுடைய வேகத்துக்கு என்னால் ஈடு கொடுக்க முடியாது. இப்போ ரயன் ஓடுற மாதிரியோ, விஷால் ஓடுற மாதிரியோ, முத்துக்குமரன் ஓடுற மாதிரியோ என்னால் ஓட முடியாது. இது கண்டிப்பாக யாருக்கு அட்வான்டேஜாக இருக்கும்? ஆண்களுக்கு அட்வான்டேஜாக இருக்கும். பெண்களுக்கு இது அந்த அளவுக்கு அட்வான்டேஜாக இருக்காது. ஏன்னா இந்த குறிப்பிட்ட நேரத்தில் ஓடிட்டு திரும்ப வீட்டுக்குள்ளே வரணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவங்களால அந்த அந்த ஒரு ஒரு டென்ஷனான ஒரு சுச்சுவேஷனில் செய்ய முடியுமான்னு கேட்டால் கஷ்டம்தான். என்னதான் மனவலி இருந்தாலும், என்னதான் அவங்க வந்து தைரியமான பர்சனாக இருந்தாலும், இந்த டாஸ்க் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க எதை சார்ந்தது? பிசிக்கல் சார்ந்தது, ஃபாஸ்ட்டாக இருக்கணும். ஸோ இது இவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம். அதை நினச்சி ஜாக்லின் வந்து ரொம்பவே வருத்தப்படுறாங்க. என்னால் முடியலை, எனக்கு பயமாக இருக்குது, நான் எனக்கு போகணும்னு ஆசையாக இருக்குது, ஆனால் குறிப்பிட்ட நேரத்தில் வந்து வருவேனா மாட்டேனான்னு எனக்கு தெரியல, என்னால் அந்த அளவுக்கு வேகமாக ஓட முடியாது, எனக்கு அதை பண்ணணும்னு ஆசையாக இருக்குது, அப்போ என்னை நம்பி வா வாக்கு செலுத்துகிற மக்களுக்கு நான் என்ன வந்து பதில் சொல்கிறது, அவங்களுக்காக நான் எதனா ஒன்று பண்ணணுமேன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு அவங்க வருத்தப்பட்டு அழுகுறாங்க. ஒரு பக்கம் ஜாக்லின் இந்த மாதிரி இருக்கிறாங்கன்னா, இதுதான் ஒரு ஒரு தன்னுடைய ரசிகர்களுக்கு, தன்னை வந்து நேசிக்கக்கூடிய மக்களுக்கு நம்ம என்ன கொடுக்குறோம் அப்படிங்கிற ஒரு தெளிவு இருக்கு இல்லையா? இதுதான் ஜாக்லினை இந்த உயரத்துக்கு கொண்டு வந்திருக்கு. ஒரு பக்கம் ஜாக்லின் இந்த மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் பவித்ரா ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல இருக்கிறாங்க. அங்க போய் முத்துக்குமரன் பேசுறாரு, உங்களோட தைரியத்தை நான் பாராட்டுறேன், பட் இருந்தாலும் யோசிச்சு முடிவெடுங்க, இது வந்து இது விளையாடாம இருக்கிறதுனால எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது, நீங்க அதை முயற்சி பண்றீங்க அப்படின்னா தாராளமாக பண்ணுங்க, பட் யோசிச்சுக்கோங்க, நீங்கள் இதை வந்து செய்யணுமான்னு யோசிச்சுக்கோங்க. ஒருவேளை ஏதாச்சும் தவறாக போச்சு அப்படின்னா நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது. பவித்ரா வந்து உள்ளே சொல்லிக்கிட்டு இருக்காங்க, என்னால் இதை பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் புலம்பிக்கிட்டு இருக்காங்க. soundarya என்ன பேசுனாங்கன்னு எனக்கு தெரியல, பேசினாங்களா அப்படின்றது தெரியல, ஏன்னா ஒன் ஹவர் எபிசோட காட்டலை, அதனால நம்ம அதை வந்து கன்சிடர் பண்ணாமல் கடந்து போவோம். இது ஒரு பக்கம் நடக்குதாங்க. இந்த டாஸ்க் முடியுதுங்க. இந்த டாஸ்க் முடிஞ்சிட்ட பிறகு அன்ஷிதா அவர்களுடைய என்ட்ரி. அன்ஷிதா மட்டும்தான் இன்னைக்கு வந்திருக்கிறாங்க போல இருக்கு. நேத்தே ஆனந்தி முதற்கொண்டு எல்லாம் வந்துட்டாங்க. இன்னும் பேலன்ஸ் இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராணவ் வரணும், தீபக் அவர்கள் வரணும், மஞ்சரி அவர்கள் வரணும். அவங்க நாளைக்கு வருவாங்கன்னு நினைக்கிறேன் மேபி. ஸோ அன்ஷிதா இந்த வீட்டுக்குள்ள வந்த உடனே சில விஷயங்களை பண்ணாங்க. அதுல சில விஷயங்கள் எனக்கு உடன்பாடு இருக்கு, சில விஷயங்கள்ல உடன்பாடு இல்லை. ஆஸ் யூஷுவல் சில விஷயங்கள்ல கொஞ்சம் கேவலமாக போன மாதிரி எனக்கு தோணுது. என்ன அது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஸ்டோர் ரூம் வழியாக தான் அன்ஷிதா வராங்க. அன்ஷிதா வந்த உடனே எல்லாரும் போய் கட்டி பிடிக்கிறாங்க. அர்ணவ் இருக்காரு. அர்ணவை பெருசாக அவங்க கண்டுக்கல. அர்ணவுக்கும் அன்ஷிதாவுக்கும் நடுவில் என்ன பிரச்சனை அப்படிங்கிறது நமக்கு தெரியல. முழுக்க முழுக்க அந்த பிரச்சனைக்கு ஒரே ரீசன் யார் அப்படின்னா அது விஷால் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. ஏன்னா இந்த வீட்டுக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி, இந்த பிக் பாஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அன்ஷிதா தன்னுடைய இன்ஸ்டாகிராம்ல ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. இவங்களுடைய கை இன்னொரு ஆணுடைய கை, அந்த ஆணின் கை நிச்சயமா அர்ணவுடைய கை அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதில் அவங்க போட்டிருந்தது வாழ்க்கையில எங்க போனாலும் ஒன்னாவே பயணிப்போம் அப்படின்ற மாதிரி தான் போட்டிருந்த மாதிரி எனக்கு ஞாபகம் இருக்கு. நான் தப்பா சொன்னேன்னா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அப்படி வந்த அன்ஷிதா, அர்ணவ் அப்படின்னு வந்த அன்ஷிதா இன்னைக்கு விஷால் அப்படின்னு மாறி இருக்காங்க அப்படின்னா தெரில, நமக்கு தெரில. ஒருவேளை பதினாலு நாள்ல அர்ணவ் வெளியில போனதுனால மேபி இந்த மாற்றங்கள் நடந்திருக்கலாம். வந்தவங்க எல்லாருமே கட்டி பிடிக்கிறாங்க, விஷாலை மட்டும் தனியாக கட்டி பிடிக்கிறதா இருக்கட்டும், உட்காந்து பேசுறாங்க. நான் ஒருத்தவங்களுக்கு ஸ்பெஷலாக ஒரு ஹக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சௌந்தர்யாவுக்கு போய் ஹக் பண்றாங்க. சௌந்தர்யாவுக்கு நீங்க ஏன் ஹக் கொடுக்குறீங்கன்றது நல்லாவே எங்களுக்கு தெரியும். ஏன்னா வெளியிலேயே நீங்க அந்த வேலையை பார்த்தீங்க. அதாவது வந்த அன்ஷிதா சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இந்த ஆறு பேரும் சூப்பராக விளையாடுறீங்க, அதனால வந்து யாரையுமே முழுக்க முழுக்க நான் வந்து எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ண போறேன், எல்லாருக்கும் அன்பு கொடுக்க போறேன், யாரு மேலேயும் நான் வந்து குறை சொல்ல போறது கிடையாது அப்படின்னு சொல்லி பேசினவங்க உட்கார்ந்த உடனே விஷாலை கட்டி பிடிச்சி வந்துட்டாங்க. விஷால் கிட்ட கட்டி பிடிச்சிட்டு பேச வேண்டியதெல்லாம் பேசிட்டு வந்துட்டாங்க. விஷாலை கட்டி பிடிச்ச அந்த ஒரு ஹக்கை நீங்க பார்க்கணும். அந்த ஹக்கோட சேர்ந்து பக்கத்திலேயே சத்யா அண்டு நம்ம ஜெஃப்ரி அவங்க ரெண்டு பேர் பண்ண அந்த செய்கைகளை நீங்க பார்க்கணும். ஒருத்தர் வந்து வேண்டுறாரு, கடவுளை வேண்டுறாரு, ஒருத்தர் வந்து ஆசீர்வாதம் பண்றாரு. அப்ப இதுக்கு என்ன அர்த்தம்? விஷால் தர்ஷிகா கிட்ட அன்ஷிதா ஒரு ஃப்ரெண்ட் அப்படின்னா தர்ஷிகா கிட்ட மட்டும் இல்ல எல்லார்கிட்டையும் சொன்னான். வந்தவங்க எல்லாருமே விஷால அட்டாக் பண்ணும்போது நீ என்ன ட்ரையாங்கிள் ட்ரை பண்றியா, ஸ்கொயர் ட்ரை பண்றியா, நீ என்ன பிளே பாயா இப்படின்னு எல்லாரும் கேட்கும் பொழுது அவர் சொன்ன வார்த்தை, எனக்கு ரெண்டு பேருமே ஃப்ரெண்டு தான், அன்ஷிதா எனக்கு நல்ல ஃப்ரெண்ட், தர்ஷிகா என்னுடைய ஃப்ரெண்ட் அப்படின்ற மாதிரி சொன்னவர் இவங்களுடைய ஆக்டிவிட்டிஸ்லாம் பார்க்கும்போது ஆப்வியஸாக நமக்கு என்ன தோணும்? நமக்கு தப்பாக தானே தோணும், அப்படிதான் தோணுது சரிங்களா? அப்படி தோன்றது ஒன்றும் தப்பு இல்லையே, ஏன்னா அவங்க அந்த மாதிரி தான் பண்றாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, உட்காந்து பேசும் பொழுது அன்ஷிதா வந்து ஒரு விஷயத்தை எக்ஸ்போஸ் பண்றாங்க. என்ன எக்ஸ்போஸ் பண்றாங்க? சௌந்தர்யாவை எல்லாருமே அட்டாக் பண்ணீங்க, சௌந்தர்யாவுக்கும் வெளியில பிஆர் டீம் இருக்குதான், நான் இல்லைன்னு சொல்லலை, உனக்கு பிஆர் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது உண்மை அப்படின்றத சொல்லிட்டாங்க. ஆனா இந்த வீட்டுக்குள்ள இன்னொருத்தருக்கு வீட்டுக்குள்ளேயே பிஆர் ஒர்க் நடக்குது அப்படின்னு சொல்லி முத்துக்குமரன் அப்படின்னு சொன்னாங்க. யார் அதை பண்றாங்க? நிச்சயமா ஃபேட்மேன் அவர் வெளியில சொல்லிட்டு தான் வந்திருக்கிறார். வெளியிலையும் பண்ணாரு, வீட்டுக்குள்ளேயும் பண்றாருன்றது எல்லாருக்கும் தெரியும், இதுல மாற்று கருத்து கிடையாது, எல்லாருக்கும் தெரியும். அப்ப என்ன சொன்னாங்க அப்படின்னா கரெக்டா ஒரு வார்த்தையை சொன்னாங்க, நீ நல்லா விளையாடுற, நீ சூப்பரா விளையாடிட்டு இருக்க, நாளைக்கு நீ ஜெயிச்சுட்டு வெளியில வந்துட்ட அப்படின்னா அதுக்கு நான் தான் காரணம் அப்படின்னு சொல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, பாத்துக்கோ.
அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. கரெக்டான நூற்றுல ஒரு வார்த்தை நம்ம வந்து ஏற்றுக்கிறோம். இப்போ சௌந்தர்யாவுக்கு பிஆர் ஒர்க் இருக்கு அப்படிங்கிறத அவங்க ஒத்துக்கிட்டதும் கரெக்டான வார்த்தை, நம்ம ஏற்றுக்கிறோம். இதை தாண்டி முத்துக்குமரன் வந்து ஒரு விஷயத்த சொல்றாரு. நீங்க வந்து சௌந்தர்யாவுக்கு ஒரு விஷயத்த சொல்றீங்க, எனக்கு இந்த வீட்டுக்குள்ள பிஆர் ஒர்க்கு நடக்குதுன்னு சொல்றீங்க. என் மேல இங்க இருக்கிற எல்லாருக்குமே அன்பு இருக்கு, பாசம் இருக்கு, அதை வந்து வெளிப்படுத்துறாங்க. இதை பிஆர் ஒர்க் அப்படின்னு நீங்க சொல்லும்போது எனக்கு வந்து ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் சொல்றாரு. முத்துக்குமரனுக்கு தெரியாது ஃபேட்மேன் வெளியில என்ன பண்ணார் அப்படின்னு சொல்லி தெரியாத காரணத்தினால அவர் பேசுறாரு. அது மட்டும் இல்லாம ஃபேட்மேனை தாண்டி முத்துக்குமரனுக்கு அதிகப்படியான பிஆர் ஒர்க் வெளியிலையும் நடந்துகிட்டு இருக்கு, சரிங்களா? அதை வந்து நம்மளால மறுக்க முடியாது. இது ஒரு பக்கம் இருக்கா, முத்துக்குமரன் வருத்தப்பட்டு பேசுறாரு. அப்போ வந்து அன்ஷிதா சொல்றாங்க, இல்ல இந்த வீட்டுக்குள்ள உனக்கு ஒரு விஷயம் நடக்குது, உன்னை வந்து தூக்கி வச்சு பேசி சில பேரை வந்து தாழ்த்தி வச்சு பேசுறத பார்க்கும்பொழுது எனக்கு அப்படிதான் தோணுது. அந்த பொண்ணு எல்லாரும் சேர்ந்து அடிக்கிறீங்க, பிஆர் ஒர்க்குன்னு சொல்லிட்டு அடிக்கிறீங்க, அந்த பொண்ணு உடஞ்சி போயிட்டா. சுனிதா கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க வெளியில, உடஞ்சி போயிட்டா அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. இது முத்துக்குமரன் பேசும்பொழுது பேசி முடிச்சாங்களா? பேசி முடிச்சு முத்துக்குமரன் ஃபேட்மேன் எல்லாம் ரூம்ல பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப ஃபேட்மேன் என்ன சொல்றாருன்னா, இது வந்து அவனுக்கு பிஆர் அப்படின்னு வந்து என்ன சொல்றதெல்லாம் வந்து என்ன பண்ணோம், மக்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணோம், நீங்க அதை தானே பண்ணீங்க, அப்ப அதை தானே சொல்ல முடியும் அப்படின்னு நமக்கு தோணுது. முத்துக்குமரன் அங்கே முட்டு கொடுக்குறாப்புல, இந்த மாதிரி எல்லாரும் ஒரு அன்புல தான் என்கிட்ட பேசுறாங்க. அதை பிஆர்னு சொல்லும் பொழுது இப்ப சௌந்தர்யாவுக்கு வெளியில பிஆர் ஒர்க் நடக்குது அப்படின்னு வந்தவங்க எல்லாருமே சொல்லும் போது அது சௌந்தர்யாவுக்கு எந்த அளவுக்கு வலிச்சுது. இப்ப அதே தானே நீங்களும் பண்றீங்க, இப்ப என்ன வந்து சொல்லும் போது அது எனக்கு வலிக்கும் தானே அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் அங்க ஒரு நியாயத்தை சொல்றாப்புல. ஆனா முத்துக்குமரனுக்கு தெரியாத சில விஷயங்கள் நமக்கு தெரியுது, அதனால நம்ம வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. ஃபேட்மேன் என்ன பண்ணாரோ அதை சொல்றாங்க. இதுல எனக்கு என்ன ஆச்சரியம் அப்படின்னா, சௌந்தர்யா பத்தி பேசின அன்ஷிதா, முத்துக்குமரனை பத்தி பேசின அன்ஷிதா, விஷாலை பத்தி பேசின அன்ஷிதா அங்க லிவிங் ஏரியால உட்கார்ந்துருக்கும் போது ஜாக்லினை பத்தி எதுவுமே பேசல. இல்ல ஒன் ஆர் எபிசோட்ல காட்டலையான்னு எனக்கு தெரியல. பெருசா ஜாக்லினை பத்தி அவங்க எதுவுமே பேசல. வந்தாங்க, வந்ததுக்கு ஒரு ஃபார்மாலிட்டிக்கு ஒரு கட்டி பிடிச்சாங்க, அவ்வளவுதான். வெளியில அன்ஷிதா கிட்ட சுனிதா போய் பேசிக்கிட்டு இருக்காங்க, நீ வந்து எப்படி நீ வந்து அவரை பிஆர்னு நீ சொல்ற, நாங்க முத்துக்குமரன் ஜெயிக்கணும்னு சொன்னது வந்து முழுக்க முழுக்க அன்புல, நாங்க என்ன காசு வாங்கிட்டு பிஆர் ஒர்க் பண்றோமா, இல்ல முத்துக்குமரன் எங்களுக்கு காசு கொடுத்துருக்கானா, பிஆர் அப்படிங்கிறது காசு கொடுத்து செட் பண்ணக்கூடிய ஒரு ஏஜென்சி, அதை நாங்க பண்றோமா அப்படின்னு கேட்கும் பொழுது அப்படி இல்லை, நீங்க வந்து சௌந்தர்யாவை எல்லாரும் சேர்ந்து அடிச்சிங்க, அந்த பொண்ணு உடஞ்சி போயிட்டா உடஞ்சி போயிட்டா. இதெல்லாம் வந்து சௌந்தர்யாவுக்காக அன்ஷிதா ஏன் பேசுறாங்க அப்படின்னா, மேபி இந்த கேம்ல அன்ஷிதா இருந்தாங்கன்னா அவங்க வேற மாதிரி பேசியிருப்பாங்க. கேம்ல இல்லாத அன்ஷிதா வெளியில அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஃபேன் பேஸை பார்த்துட்டு தான் என்ன பண்றீங்க, நீங்க சப்போர்ட் பண்றீங்க. இன்னொன்னு, இது சௌந்தர்யாவுக்கான சப்போர்ட் கிடையாது, ஜாக்லின் மேல உள்ள வன்மம் அப்படிங்கிறது எனக்கு பிறகுதான் தெரிஞ்சது. என்ன தெரியுமா சொல்றாங்க, இப்ப சௌந்தர்யாவுக்கு பிஆர் ஒர்க் நடக்குது அப்படிங்கறத நீங்க எக்ஸ்போஸ் பண்ணிட்டீங்க, தெரியுது, மக்களுக்கு தெரிஞ்சிருச்சு இப்ப சௌந்தர்யாவுக்கு இது நடக்குதுன்னு சொல்லி. இன்னும் சிலருக்கு அங்க இருக்கு, ஆனா அவங்க சொல்ல மாட்டேங்கிறா, நடிக்கிறா அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இந்த வீட்டுக்குள்ள வர்றவங்க எனக்கு பிஆர் இருக்கு அப்படின்னு வந்து சொல்லுவாங்களா? வச்சவங்களாவே இருந்தாலும் சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. அது அன்சிதாவுக்கு எப்படி நடிப்பா தோணுது எனக்கு தெரியல. அன்சிதாவுக்கு பிஆர் அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லையா? நீங்க செட் பண்ணலையா? உங்களோட இன்ஸ்டாகிராம்ல போஸ்ட் போடுறதெல்லாம் யாரு? உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் தான் அதை பண்றாங்க அப்படின்னு நீங்க சொன்னா மற்றவங்களுக்கு ஏன் அவங்க பண்ணக்கூடாது? மற்றவங்களுக்கும் அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் பண்ணலாம்ல. நமக்கு மட்டும்தான் ஃபேமிலி மெம்பர்ஸ் பண்ணுவாங்க, மற்றவங்களுக்கு பண்றவங்களாம் பிஆர் அப்படிங்கிற ஒரு கன்க்ளூஷனுக்கு எப்படி வரீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்குள்ள எழும்புது. அது மட்டும் இல்லாம இப்ப ஒரு விஷயத்த சொல்றாங்க, சுனிதா கிட்டே சொல்றாங்க, ஃபேட்மேன் இதை தான் பண்றாரு, எனக்கு வெளியில இருந்து பார்க்கும்போது எனக்கு அதுதான் தோணுது அப்படின்னும் போது தான் சுனிதா கேட்குறாங்க, அவன முத்துக்குமரனா ஃபேட்மேனுக்கு காசு கொடுத்துருக்கானா, காசு கொடுக்க போறானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நெக்ஸ்ட் சம்பந்தமே இல்லாம இன்னொருத்தரை உள்ள இழுக்கிறாங்க. இப்ப ஜாக்லினுடைய பிஆர் டீம் வெளியில இருக்கு, அவங்க என்ன பண்ணா தெரியுமா, நான் ஜாக்லின் நடிக்கிறான்னு சொன்னதுக்கு எனக்கு எப்படி வந்து வெளியில பேசுனாங்க தெரியுமா அப்படின்னு ஒரு போட போட்டாங்க. அப்பதான் எனக்கு தெரிஞ்சது ரைட்டு, இது சௌந்தர்யா மேல உள்ள அக்கறை கிடையாது, ஜாக்லின் மேல உள்ள வன்மம். இவங்க வெளியில போய் நல்லாவே பார்த்துட்டு வந்துட்டாங்க, வெளியில சோசியல் மீடியால யாருக்கு நடுவில் சண்டை போய்கிட்டு இருக்குன்னு சொல்லி. இப்போ ஒரு பக்கம் ஜாக்லின் ஃபேண்டமை தாக்குறது யாருன்னா சௌந்தர்யா ஃபேண்டம். சும்மாவே காரணமே இல்லாம ஜாக்லினை வந்து நெகட்டிவா பேசுறதும் சௌந்தர்யாவை பாசிட்டிவா பேசுறதும் இதையே அன்ஷிதா பார்த்துட்டு வந்திருப்பாங்க. இப்போ சுனிதா வந்து ஒரு விஷயத்த சொன்னாங்க, எனக்கு அந்த நெகட்டிவ் பிஆர் தான் எனக்கு பிடிக்கல, நீ பிஆர் வச்சுக்கோ கப்பு ஜெயிச்சுக்கோ, எனக்கு அதை பத்தி கவலை கிடையாது, உன்னை உயர்வா பேசி என்ன தாழ்வா ஏன் பேசுறீங்க, அதனால நான் அஃபெக்ட் ஆயிருக்கேன். அங்கேயும் அன்ஷிதா கிட்ட சொல்றாங்க, ஆனந்தி அஃபெக்ட் ஆயிருக்கா, நான் அஃபெக்ட் ஆயிருக்கேன், சாச்சன் அஃபெக்ட் ஆயிருக்கா, நாங்களும் அஃபெக்ட் ஆயிருக்கோம், நாங்கள் பேசுறோம், அவ வந்து அவளை பத்தி பேசணும்னு எங்களை அவசியமே கிடையாது, நாங்கள் பேசுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அஃபெக்ட் ஆனதுனால அவங்க பேசுறாங்க. இந்த இடத்துல இதே அன்ஷிதா ஒருவேளை சௌந்தர்யா பத்தி எதனா பேசியிருந்தா அவங்களுக்கு என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இங்க ஜாக்லின் நடிக்கிறா நடிக்கிறா நடிக்கிறான்னு ரிப்பீட்டடா வெளியில போய் எல்லா இடத்துலயும் நீங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. அப்போ அங்க இருக்கிற சோசியல் மீடியால இருக்கக்கூடிய ஜாக்லின் ஃபேண்டம் என்ன பண்ணுவாங்க, நிச்சயமா உங்களை விமர்சனம் பண்ணுவாங்க. இது யாரை நீங்க பண்ணியிருந்தாலும் அதான் நடக்கும். நீங்க முத்துக்குமரனை பண்ணியிருந்தாலும் அதான் நடக்கும், சௌந்தர்யாவை பண்ணியிருந்தாலும் அதான் நடக்கும், இப்போ ஜாக்லின் நீங்க பண்ணாலும் அதுதான் நடக்கும். உடனே இவங்களுடைய பிஆர் வந்து என்ன அட்டாக் பண்றாங்க அப்படின்னு நீங்க ஒரு காரணம் சொல்லும் பொழுது இந்த காரணத்தை தானே சுனிதா சொல்றாங்க. அது மட்டும் எங்க தப்பா போகுது எனக்கு புரியலையே. உங்களுக்கு வரும்போது ரத்தம், சுனிதாவுக்கு வரும்போது தக்காளி சட்னி, சாச்சனாக்கு வரும்போது தக்காளி சட்னி, ஆனந்திக்கு வந்தா தக்காளி சட்னினா எப்படி அன்ஷிதா? ஏன் தெரியுமா நீங்க இப்படி பேசுறீங்க? விஷால் மேட்டர்ல உங்களுக்கு முழுக்க முழுக்க சொம்படிச்சது இந்த சௌந்தர்யா ஃபேண்டம், உங்களுக்கு முழுக்க முழுக்க ஓட்ட போட்டது இந்த சௌந்தர்யா ஃபேண்டம். இங்க அதாவது சௌந்தர்யா நாமினேஷன்ல இல்லாத போது அன்ஷிதா நாமினேஷன்ல இருக்கும் பொழுது ஜாக்லினை தாக்கணுன்றதுக்காக உங்களுக்கு ஓட்ட வாரி போட்டாங்க. இந்த நன்றி விசுவாசத்துக்கு நீங்க வேலை செய்றீங்க. இது கூடவா எங்களுக்கு தெரியாது, நாங்களும் தான் ஷோ பார்க்குறோம். எப்படிப்பட்ட ஒரு அற்பமான ஒரு கிரியேச்சரா நீங்க இருக்கிறீங்க அப்படிங்கிறது எனக்கு இப்போதான் புரியுது. இதோட நெக்ஸ்ட் என்ன தெரியுமா நடக்குது? ஆல்ரெடி விஷால் மேல ஒரு விமர்சனம் என்ன இருக்குதோ அதே தான் இப்பயும் வீட்டுக்குள்ள பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
வந்த உடனே குசு குசு குசுன்னு என்ன பேச்சு உங்க ரெண்டு பேருக்கும். அவன் அதே மாதிரி வரான், தோல்ல கை போட்டுட்டு பேசிக்கிட்டு இருக்கான். நைட்டு முழுக்க முழுக்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. பாத்ரூம்ல கேட்கிறாரு நம்மால், நான் கொடுத்த காப்பு எங்க? அவங்க வச்சிருக்கிறேன் அப்படின்றாங்க. ஓ வச்சிருக்கியா? எங்க வச்சுக்கிறதுக்கான நான் கொடுத்தேன். அவன் கையில போட்டுக்கிறதான அவன் கொடுத்தான், வச்சுக்கிறேன்னா எப்படி அது தொலைச்சிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சி நான் ஏன் தொலைக்க போறேன், அதெல்லாம் இல்லை. அங்கே ஆனந்தி வராங்க. ஆனந்தி இவன் ஒரு வார்த்தை சொன்னா அது உங்ககிட்ட நான் சொன்னல அப்படின்னு சொல்லி அங்க ஒரு சிரிப்பு. நோன்னு ஸ்ட்ராங்கா சொல்ல கத்துக்கணுமா. வெளியில வரும்போது இவன் என்ன தெரியுமா, அதாவது மக்களே நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும், விஷால் அப்படிங்கிற ஒரு நபரை நம்ம ஏன் ஆரம்பத்திலிருந்தே விமர்சனம் பண்ண. இப்ப பாருங்க, அன்சிதா தர்ஷிகா அந்த வீட்டுக்குள்ள இல்லாத ஒரு வாரம், போன வாரம் விஷால் எப்படி இருந்தான், எப்படி நம்மளோட கண்களுக்கு தெரிஞ்சான், பரவாயில்ல எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு நல்லாவே பண்றாப்புல, அப்படிதானே நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சாப்புல. இப்போ அன்சிதா வந்தோடனே பழைய விஷால் வந்துட்டாரு வெளியில. நைட்ல கார்டன் ஏரியால சுத்திக்கிட்டு அன்சிதா கிட்ட என்ன தெரியுமா கேட்குறான், இப்ப என்னையும் தர்ஷிகாவையும் வந்து வச்சு ஒரு விஷயம் நடக்குது இல்ல, அந்த விஷயத்த நீ எப்படி எடுத்துப்பியோ அப்படின்னு சொல்லி தான் நான் ரொம்ப கவலைப்பட்டேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னாப்புல. எனக்கு அங்கதான் குபீர்னு இருந்துச்சு. ஏன்னா மக்கள் என்ன நினைப்பாங்கன்றதெல்லாம் இவருக்கு கவலை கிடையாது, அன்சிதா இந்த விஷயத்துல என்ன நினைக்க போறான்றதான் பெரிய வருத்தமா இருக்கு. ஏன் கரெக்ட் பண்ண முடியாது இல்லையா? உடனே அந்த மேடம் நான் அதை எப்படி நினைக்கணுமோ அப்படித்தான் நான் நினைச்சேன் அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு புரியலையே விஷால், நீ என்ன ட்ரை பண்ற விஷால், மறுபடியுமா சூடு சொரண வெக்கம் மானம் எதுவுமே இல்லையா ரசா? நீ என்ன இலவு வேணா பண்றா, வெளியில போய் பண்றா, ஏன்னா அந்த வீட்டுக்குள்ள பண்ற? இப்ப வெளியில போனவங்க பார்த்துட்டு வந்திருக்கீங்க, அன்சிதா பார்த்துட்டு வந்திருக்கீங்க, வந்து நீங்க மறுபடியும் அதே பண்றீங்க அப்படின்னா நீங்க பேசுறதுக்கே தகுதி கிடையாது. மத்தவங்களை விமர்சனம் பண்றதுக்கு அன்சிதாவுக்கு என்ன தகுதி இருக்கு? அப்ப இது வெளியில நடக்குது. வீட்டுக்குள்ள தர்ஷிகா சீரியஸா அவங்க பண்ண ஒரு மிகப்பெரிய தப்பு நினைச்சு ரெகுலேட் பண்றாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேர் நடக்கிறத பழகிறத அவங்க பார்த்துட்டு பவித்ரா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பவித்ரா கழுவி கழுவி ஊத்துறாங்க, நான் எவ்வளோ சொன்னனே கேட்டியா, இப்படி வந்து தொலைச்சிட்டு வந்து உட்காந்துருக்கியே, இப்படி கெடுத்துட்டு வந்து உட்காந்துருக்கியே, நான் சொல்லும் போதே கேட்டியான்னு சொல்லி பவித்ரா கேட்குறாங்க. உடனே தர்ஷிகா அங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் ரொம்ப ரெகுலேட் பண்றேன், நான் ஏன்டா இப்படி பண்ணேன்னு சொல்லி நான் ரொம்ப ரெகுலேட் பண்றேன், ரொம்ப சில்லித்தனமா யோசிக்காம நான் அதை பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்களோட செருப்பு எடுத்து இந்த செருப்பால நானே நான் அடிச்சுக்கணும், ஏன்டா இப்படி பண்ண, ஏன்டா இப்படி பண்ணேன். விஷால் அப்படிங்கிற ஒரு நபரால சொல்றாங்க, எங்க அம்மாவை கன்வின்ஸ் பண்றதுக்கே எனக்கு வந்து இருபது நாள் ஆச்சு, பதினஞ்சுல இருந்து இருபது நாள் எங்க அம்மா என்கிட்ட பேசல, எவ்வளவு உடஞ்சி போனாங்க தெரியுமா. எங்க அம்மா எங்க அம்மாக்கா எங்க அம்மா எனக்கு கொடுத்த ரிங்கை தான் நான் உனக்கு கொடுத்தேன், அந்த ரிங்கை கொடு. கிளியரா செருப்பால் அடிச்சாங்க. முன்னாடி நாள் விஷால வந்த உடனே பேசும் பொழுது செருப்பால் அடிச்சாங்க. இது என் மேல மட்டும் தப்பு கிடையாது, என்னோட எமோஷன்ஸை உங்ககிட்ட நான் காட்டுறேன் அப்படின்னா அதுக்கு காரணம் நான் மட்டும் கிடையாது, நீயும் அதுக்கு காரணம் தான். ஆனா நீ எப்படி சொல்லிட்ட, இவர் என்ன சொல்லியிருக்கிறார் ஆக்சுவலா, இதெல்லாம் ஒரு ப்ரொமோஷன், ப்ரொமோட் பண்றதுக்காக, ப்ரொமோஷனுக்காக நாங்கள் யூஸ் பண்ணுறோம் அப்படின்ற ஒரு விஷயத்த சத்யா கிட்ட சொல்லியிருக்கிறாப்புல விஷால். அதை பார்த்துட்டு வந்து தர்ஷிகா கேட்குறாங்க, நான் இந்த ப்ரொமோட்டுக்காகலாம் நான் பேசலை, ப்ரொமோஷனுக்காகலாம் நான் உங்ககிட்ட பழகலை, என்னுடைய அந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது ஜென்யூனான விஷயம், உண்மையான விஷயம். அதை உங்ககிட்ட காட்டும் பொழுது நீ எனக்கான ஸ்பேஸை கொடுக்கல, நான் உனக்கான ஸ்பேஸை கொடுத்தேன். என் அன்பை உங்ககிட்ட காட்டி உனக்கான ஸ்பேஸை நான் கொடுத்தேன். அதனால தான் நீ என்ன பண்ணனா என்கிட்ட வந்து பேசின, என்கிட்ட சில விஷயங்கள் நீ வந்து ஷேர் பண்ண, அதை பற்றிலாம் நான் பேச விரும்பலை. ஸோ இது ரெண்டு சைட்ல இருந்து வந்துச்சு. ஆனால் நீ நான் மட்டும்தான் ஏதோ தப்பு பண்ண மாதிரி நீ ஒரு விஷயத்த பேசிட்ட, பரவாயில்ல நீ உன் கேமை விளையாடுன்னு சொல்லி அந்த ரிங்கை வாங்கிட்டு போனாங்க விஷால் கிட்ட இருந்து கேட்டு. ஸோ தர்ஷிகாவுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படிங்கிறது அன்ஷிதாவுக்கு தெரியாதா? உன் கூடவே இருந்த ஒரு பொண்ணை இந்த மாதிரி அவன் பண்ணியிருக்கான் அப்படிங்கிறது உனக்கு தெரியாதா? தெரிஞ்சும் நீ இதே தானே பண்ற, இதே தான் நீ திவ்யா வாழ்க்கையிலும் பண்ண. அர்ணவ் திவ்யாவுடைய லைஃப்லையும் அன்ஷிதா இதே தான் பண்ணாங்க. இப்ப விஷாலுடைய வாழ்க்கையிலும் இதே தான் அன்ஷிதா பண்றாங்க. நீங்க என்ன பண்றீங்க? அவனை வந்து நீங்க என்கரேஜ் பண்றீங்க. இப்படி ஒரு விஷயம் பண்ணியிருக்க, நீ ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்க அப்படிங்கிறது ஏன் அன்ஷிதாவுக்கு தெரியல? இதே அன்ஷிதா இந்த விஷயங்களை பத்தி முன்னாடி விஷால் கிட்ட பேசியிருக்காங்க. உனக்கு அவன் மேல இன்ட்ரெஸ்ட் இருந்தா நீ சொல்லிரு, இல்லை இன்ட்ரெஸ்ட் இல்லைனாலும் சொல்லிரு, ஆனா இந்த மாதிரி நீங்க பண்ணாதீங்க, அது நல்லா இல்லைன்னு இதே அன்ஷிதா பேசியிருக்காங்க. ஸோ இதே அன்ஷிதா விஷால் தேவன் வரும்போது அதை பத்தி கண்டுக்கவே இல்லை. அவங்களுக்கு என்ன வேணா நடக்கட்டும், நம்மளுடைய ஆசை என்ன, அடுத்தவன் சந்தோஷமா இருக்கக்கூடாது. அடுத்தவன் சந்தோஷமா இருக்கான் அப்படின்னா அவன் எதனால சந்தோஷமா இருக்கானோ அதை நான் எடுத்துப்பேன் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் இருக்கு தெரியுமா? இருக்கிறதுலே ஒன்னா நம்பர் எச்ச கேரக்டர்னா அது அன்ஷிதாவோட கேரக்டரா தான் நான் பாக்குறேன். சீரியஸா சாச்சனா அழும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. சாச்சனா அழும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அந்த பொண்ணு நெகட்டிவிட்டி பார்த்து அப்படி பயப்படுது. சி அந்த பொண்ணுக்கு தெரியல, வந்து என்னமோ பண்ணிருச்சு, வெளியில போய் நல்லா அடி வாங்கிருச்சு. அடி வாங்கிட்டு இப்ப பயப்படுது. ரெண்டு நாளா தேம்பி தேம்பி கதறி கதறி அழுவுது. ஐயோ நான் மறுபடியும் எதனா பண்ணிடுவனோ, என் குடும்பத்துக்கு எதனா ஆயிருமோ, அசிங்கமாயிருமோ, நான் அந்த சின்ன பொண்ணு அவ்வளோ பயப்படுது. இவங்களுக்கு அந்த கவலையே இல்லை அன்ஷிதாவுக்கு. ஏன்னா அதுலேயே ஊறி போயிட்டாங்க அவங்க. அதுதான் அவங்களோட பப்ளிசிட்டியே. ஒன்று சொல்றதுக்கு இல்லை, ஆஸ் யூஷுவல் வந்து ஒரே குட்டையில் ஊறின மட்டைகளாகத்தான் மீண்டும் மாறி இருக்கிறாங்க. இந்த ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப் வெளியில போய் எப்படி போனாலும் நமக்கு பிரச்சனை கிடையாது. இந்த வீட்டுக்குள்ள இதை பார்க்கறதுக்கு நம்ம ரொம்ப அசிங்கமா இருக்கு. இன்னொன்று முழுக்க முழுக்க வன்மத்தில் வந்திருக்கிறாங்க. நம்ம அன்ஷிதா வந்து முழுக்க முழுக்க வன்மத்தில் வந்திருக்கிறாங்க, நல்லாவே தெரியுது. இன்னும் சில பேர் வர வேண்டியிருக்கு. ராணா வரணும், தீபக் அவர்கள் வரணும், மஞ்சரி அவர்கள் வரணும், வரட்டும். அவங்க என்ன பண்றாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். நீங்க என்ன நினைக்கிறீங்க ஓவராலா இன்னைக்கு நடந்த விஷயங்களை பார்க்கும்பொழுது உங்களுக்கு என்ன தோணுது, உங்களோட பெர்ஸ்பெக்டிவ் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களை விடைபெறுவது நான் அரவிந்தன்.